ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பொழுது காலையில் நான் எந்திரிக்கும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக உணர்ந்தேன். எனக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி பூந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தது. அப்போ காலையிலே எழுந்திரிச்சு அந்த பீஸ்ஃபுல் மைண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் காலைல எந்திரிச்சிட்டு வந்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, துணியெல்லாம் சோப் பவுட்ரு போட்டு நனைய வச்சுட்டேன். நனைய வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா போய் கொஞ்சமாக சுடுதண்ணி ஒரு டம்ளர் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிங்கும்போது நல்லா வெயில் அடிக்கும். நல்லா மூஞ்சிக்கு சுளீர்னு வெயில் அடிக்கும். கீழேயும் கால் வைக்க முடியாது. அதனால் சரி ஃபஸ்ட்டு இந்த துணி துவைக்கிற வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய வேலை ஏதோ குறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி காய போட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பழைய சாப்பாடு இருந்தது. அதை தயிர் ஊற்றி கரைச்சி நான் ஃபஸ்ட்டு குடிச்சிட்டேன். அவங்களாம் இன்னும் எந்திரிக்கல. இந்த பழைய சோறு குடிக்கிற ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 தடவை அப்லோட் பண்ணியிருப்பேன். அது ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சாங் வந்து 15 மினிட்ஸ் தான் இருந்திருக்கு. நான் கவனிக்கல. நான் அப்லோட் பண்ணி ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த வீடியோ பார்க்கும்போது பாதி வீடியோ கட்டாக இருந்தது. அதனால தான் சரி திரும்ப போட்டேன். ஆனால் அதுக்கு வியூஸ் வந்து அதிகமாக போகலை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சும் வந்து இப்போவே தொடங்கிட்டேன். காலையிலேயே பார்த்திங்கன்னா தொடங்கிட்டேன். இதை முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலையும் இருக்குது. அதனால் இப்போ நான் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும் போதே எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு சமையலுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த கொண்டக்கடலை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு குழம்பு வைக்க போகிறேங்க. இந்த குழம்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோட ரெசிபி சொல்கிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பூண்டு, ஒரு 20 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி விதை அது போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வரமிளகா இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி, ஒரு தக்காளி போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கலாம். வணங்கும் போதே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா இதே போதும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயில் வந்து சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா வந்து நெகு நெகுன்னு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக அரைச்சா குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். இந்த சின்ன வெங்காயம்லாம் வதக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம கொண்டக்கடலை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வேக வெந்துட்டுருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் வதக்கி அரைச்சிட்ருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கு. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. முக்கால் பதம் வேகும்போது நம்ம இந்த மசாலாவெல்லாம் வறுத்து அரைச்சி ரெடி பண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தண்ணி வந்து ஒரு கொஞ்சமாக, ஒரு காய்க்கு மேலே கொஞ்சமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இந்த எந்த அரைச்ச குழம்புக்குமே பார்த்திங்கன்னா மசாலாவெல்லாம் வந்து நல்லா நெகு நெகுன்னு நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இதுக்குள்ளே ஊற்றிட்டா கொண்டைக்கடலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் அந்த மசாலாலாம் ஊற்றி இன்னும் நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலாலாம் போட்டு தண்ணி கொஞ்சம் ஒரு 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றி இன்னும் மறுபடியும் வேக வைக்கலாம். காயெல்லாம் காய் இந்த கொண்டைக்கடலை இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வந்து இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்கும் போது எல்லாம் வெந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கலாம். புளியை கரைச்சி வச்சுட்டு அது வந்து மறுபடியும் இதுக்குள்ளே ஊற்றிட்டு புளி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து புளியை கரைச்சி இதில் ஊற்றலாம். ஊற்றிட்டு தண்ணி, உப்பு, காரம் இதெல்லாம் பார்த்து கரெக்டாக வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா அந்த அளவுக்கு பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்து பார்த்திங்கன்னா புளியும் ஊற்றிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் தான் கொதிக்க வைக்கணும். புளி ஊற்றின பிறகு நிறைய நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இதை தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம், வெந்தயமும் ஒரு 4-5 வெந்தயம் தான் போடணும். ஜீரகம் ஒரு 4-5 ஜீரகம் போட்டு கருவேப்பிலையும் போட்டு தாளித்து இதில் ஊற்றிட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அரைச்ச குழம்பு யார் வேணால் வைக்கலாம். பேச்சுலர்ஸு இல்லை ஒய்ஃபெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கன்னா நமக்கு இது பெரிய வேலையே இல்லைங்க. இது வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வரைக்கும் ரொம்ப, அடுத்த நாள் இந்த அரைச்ச குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக வச்சிடலாம். தேங்காயெல்லாம் தேவையே இல்லை. குழம்பு அப்படி ரொம்ப தண்ணியாட்டிருக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா நம்ம அந்த வேக வச்சுருந்த கடலையவே எடுத்து அரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா குழம்புல ஊற்றிட்டோம்னா குழம்பு கெட்டியாயிரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச குழம்பு இந்த கொண்டக்கடலை குழம்பும் அதுக்கப்புறம் வெண்டைக்காய் அரைச்சி போட்ட குழம்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் பேச்சுலர்ஸு, ஜென்ஸு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை புதுசாக சமைக்கிறவங்களும் கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேங்காய் சேர்க்காதனால பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தர் 2 பேருக்கெல்லாம் டக்குன்னு இந்த குழம்பு வச்சிடலாம். தேங்காயெல்லாம் போய் தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. வீட்டில் இருக்க பொருள் தான், அதை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். சின்ன வெங்காயம் மட்டும் இருந்ததுன்னா போதும். சின்ன வெங்காயம் தக்காளி இருந்ததுன்னா போதும். நம்மளுக்கு இந்த குழம்பு வந்து கண்டிப்பாக ஒரு 4 பேராவது சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி ஊற்றி செய்கிற எல்லா இந்த அரைச்ச குழம்பு பார்த்திங்கன்னா இதே மெத்தேடு தான். இதுலேயும் வந்து வெண்டைக்காய் குழம்பு, புளி குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த கொண்டைக்கடலையும் குழம்பும் வெண்டைக்காய் புளி குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த கொண்டைக்கடலை குழம்பு தான் நாங்களாம் சாப்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் என்ன இன்றைக்கி லஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.